ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கோதுமை அல்வா எப்படி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஸ்வீட்டாக நாவில் வச்சோன்னு கரையக்கூடிய சூப்பராக இருக்கும் இந்த அல்வா. வாங்க இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதில் லைட்டாக தண்ணி விட்டு நம்ம சப்பாத்தி மாவு பிசைகிற அளவுக்கு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. அப்புறமா அதில் நாலு கப்பு தண்ணி விட்டு அதை ஊற வச்சுருங்க. ஊறின அப்புறம் பாருங்கள், அது நல்லா ஊறின அப்புறம் அதை கையாலே நம்ம நல்லா நவிட்டி பால் எடுக்க போகிறோம். கோதுமை பால் எடுக்க போகிறோம். ஆமாங்க, கோதுமை பால் வச்சு தான் நம்ம இன்றைக்கி இந்த அல்வா பண்ண போகிறோம். நல்லா நவிட்டி அதில் கொஞ்சம் சக்கு சக்கு மாதிரி வரும், அதெல்லாம் வேஸ்ட்டில் போட்டுட்டு பாலை மட்டும் எடுத்துக்கோங்க. தனியாக வடிகட்டி வச்சுக்கோங்க. அப்புறமா பாவு காய்ச்சிடலாம். நம்ம ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு ஒரு கப் சர்க்கரை போதுமாக இருக்கும். அதை நல்லா ஏலக்காய் போட்டு பாவு காய்ச்சி எடுத்து வச்சுருங்க. அப்புறமா கொஞ்சமாக சோள மாவு எடுத்து ஒன்றரை ஸ்பூன் சோள மாவு எடுத்து அதுலேயே கொஞ்சம் தண்ணி விட்டு அதை கலக்கி வச்சுக்கோங்க. அப்புறமா ஒரு பெரிய கடாய் எடுத்து, இரும்பு கடாய் எடுத்து அதில் நெய் விட்டு முந்திரி பருப்பை பொன்னிறமாக வறுத்து வச்சுருங்க. அதே நெய்யில் நம்ம இந்த கோது நம்ம இந்த கோதுமை அல்வா செய்ய போகிறோம். நெய்யில் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அரைச்சி வச்சுருக்க அந்த கோதுமை மாவை எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. அதை லைட்டாக கிளறிட்டே வாங்க. லாஸ்ட்டு உள்ள மண்டியெல்லாம் அதில் சேர்க்க வேண்டாம். இதை நல்லா கிளறிட்டே வாங்க. ஒரு கண்ணாடி பதம் வர்ற டைமில் நெய் விட்டுட்டு நான் ஒரு கப்பு மாவுக்கு ஐம்பது எம்எல் நெய் ஃபுல்லாகவே விட்டுருக்கேன். கொஞ்சம் விட்டு விட்டு விடணும் ஸ்டேஜ் வர்ற வர்ற டைமில். இப்போ வந்து நான் அந்த சர்க்கரை பாவை அதில் அரைச்சி விட்டுக்கிறேன். அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு வாங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம கிளறிட்டே வந்தால் போதும். அல்வா நல்ல பதத்தில் சூப்பராகவே ரெடியாகும். இங்கே பாருங்கள், இந்த டைமில் கொஞ்சம் ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கணும். அதுக்கப்புறமா நம்ம முந்திரி பருப்பு வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இதில் சேர்த்து நல்லா கிளறிட்டே வாங்க. இப்போ பாருங்கள், லாஸ்ட்டு ஸ்டேஜ் வந்தாச்சு. லாஸ்ட்டில் நம்ம கரண்டியோட அந்த அல்வா அப்படியே சுழண்டு வரணும், அதாங்க பதம். இப்போ நான் இதை ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சு ஆறுனப்புறம் தான் கட் பண்ண போகிறேன். அதுக்காக நான் ஒரு பாத்திரத்தில் நெய் தடவி அதில் முந்திரி பருப்பு வறுத்தன முந்திரி பருப்பு அதில் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் இந்த அல்வாவில் தட்டி ஒன் ஹவர் அதை ஆற வச்சிட்றேன். பாருங்கள், நமக்கு சூப்பராக அது ரெடி ஆயிட்டு, ஒட்டவே இல்லை பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Okay friends, bye.